இந்த ஒயர் கூடைக்கு எப்படி புடி போடுறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். நான் ஆறு அடியில் மூணு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கலரில், ரெண்டு ஆரஞ்சு, ஒரு க்ரீன் கலரு. இப்போ ஒயர் கூடையிலேருந்து அந்த ஸ்டார்லேருந்து நாலு பட்டன் எண்ணியிருக்கேன். நாலாவது பட்டனில் தான் இதை இந்த ஒயரை இன்சர்ட் பண்ணுறேன். இப்போ இது உள்ளார விட்டு எடுத்துட்டு ரெண்டு ஒயரும் சமமாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எடுத்தாச்சு. ரெண்டு ஒயரும் சமமாக இருக்குது. இப்போ மொத்தம் இதில் இந்த சைடு மூணு ஒயர், இந்த சைடு மூணு ஒயர் வரும். அதில் ஃபஸ்ட்டு உள்ளார இருக்கிற ஒயரை இதை மாதிரி இன்ட்டு மாதிரி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்து ரெண்டாவது க்ரீன் கலர் ஒயர் இருக்கும், அதை வந்து அது மேலே வச்சுக்கணும். இந்த சைடு ரைட் சைடில். லெஃப்ட் சைடு உள்ளதை வந்து ஃபஸ்ட்டு ஒயருக்கும் அடியில் கொண்டு வந்து ரெண்டாவது ஒயர் மேலே வைக்கணும். ரைட் சைடு உள்ள ஒயரை ஃபஸ்ட்டு சைடு ஃபஸ்ட்டு ஒயர்லேருந்து உள்ளார எடுத்துகிட்டு வந்து ரெண்டாவது ஒயர் மேலே வைக்கணும். இதே மாதிரி அந்த சைடு உள்ள ஆரஞ்சு கலர் ஒயர் எடுத்திருக்கோம். அதை வந்து இப்போ நான் வேணால் ஃபஸ்ட்லேருந்து நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு ஆரஞ்சு ஒயர் இன்ட்டு மாதிரி வச்சுட்டு க்ரீன் கலர் ஒயரை அந்த ஆரஞ்சு கலர் ஒயருக்கும் மேலே வைக்கலாம். இல்லை இந்த லெஃப்ட் சைட்லேருந்தும் கொண்டுட்டு வரலாம். நமக்கு எப்படி இதாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒயர் வச்சுக்கலாம். இப்போ ஆரஞ்சு கை கலர் ஒயருக்காக மேலே அடியில் கொண்டுட்டு வந்து க்ரீன் கலர் ஒயருக்கு மேலே வைக்கிறோம். நீங்கள் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு புரியும். மேலே இருக்கிற ஒயருக்கும் அடியில் கொண்டு வரணும், அடியில் இருக்கிற ஒயரை மேலே கொண்டு போகணும். அந்த மாதிரி மாற்றி மாற்றி இப்படி வைக்கணும். இதுதான் ஸ்டார்டிங்கு. இப்போ இதை மாதிரி வச்சுருக்கேன். இந்த சைடு மூணு ஒயர், இந்த சைடு மூணு ஒயர் வந்துருச்சு. இப்போ எந்த ஒயர் லாஸ்ட்டு இருக்கோ அதை பின்னாடி கொண்டுட்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுடணும். ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயர் அடியிலையும் இப்படி கொண்டு போகணும். இப்போ இந்த ரெண்டு ஒயரில் எது லாஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த ஆரஞ்சு கலர் ஒயர் அந்த சைடு லெஃப்ட் சைடு அதை கொண்டு வந்து ஃபஸ்ட்டு ஒயரை எப்பயுமே விட்டுடணும். ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயருக்கு அடியிலையும் கொண்டுட்டு போகணும். அதே மாதிரி தான் மாற்றி மாற்றி. இப்போ இந்த இந்த side right side green colour wire லாஸ்ட்டாக இருக்கா, ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுட்டு ரெண்டாவது ஒயர் மேலேயும் மூணாவது ஒயர் அடியிலையும் இப்படி கொண்டு வரணும் மாற்றி மாற்றி. ஒரு தடவை ரைட் சைடு, ரெண்டாவது தடவை லெஃப்ட் சைடு மாதிரி மாற்றி மாற்றி வரும். இப்போ அந்த green colour wire left side உள்ளதை ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுடணும். ரெண்டாவது ஒயருக்கும் மேலே கொண்டுட்டு வந்து மூணாவது ஒயருக்கு அடியில் எடுத்துகிட்டு போகணும். இதே மாதிரி தான் நம்ம மாற்றி மாற்றி சே பின்னிட்டு வரணும். நம்ம எப்பயுமே ஃபஸ்ட்டு ஒயரை விட்டுடணும். இந்த ரெண்டு ஒயர் மேலே தான் நம்ம கொண்டுட்டு வரணுமே.
இதே மாதிரி நம்ம ஃபுல்லாகவே பின்னிட்டு வரணும். இப்போ ஓரளவுக்கு பின்னிருக்கோம் பாருங்கள். நமக்கு இந்த ரவுண்ட் ஷேப் கிடச்சிருச்சு. இதுவே ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இன்னும் ஸ்ட்ராங்காக வரணும்னா நீங்கள் உள்ளார கூட ஒயர் கொடுத்து கூட ப பின்னலாம், அது இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் அதே மாதிரி இன்னொரு ஹேண்டில் பின்னி உங்களுக்கு ஒரு தடவை காமிக்கிறேன். இது ஒரே கலரில் கூட நீங்கள் பின்னிக்கலாம். இதில் ரெண்டு கலரு நம்ம ஒயர் பின்னிருக்கோன்றதுனால ரெண்டு கலர் வச்சு பின்னிருக்கேன். இது ஒரு டிசைனாக இருக்கும் அப்படின்றதுனால இதே மாதிரி நம்ம ஃபுல்லாகவுமே பின்னிட்டு வரணும். இப்போ நான் ஃபுல்லாக பின்னி முடிச்சிட்டேன் பாருங்கள். இதுவும் அதே மாதிரி எத்தனை பட்டன்ஸ் அதுலேருந்து விட்டுருக்கோமோ அதே அளவு பட்டன்ஸ் விட்டுட்டு அது உள்ளார வச்சு நம்ம இன்சர்ட் பண்ணணும். ரெண்டு ஒயர் இதை மாதிரி விட்டாச்சு. உள்ளார வந்து நம்ம நாட் போட்டுக்கணும். நாட் போட்டுட்டு அந்த மீதி இருக்கிற ஒயரை அந்த கூடைக்குள்ளே நம்ம இன்சர்ட் பண்ணி விட்டுறணும். இந்த நாட் போடுறோம் பாருங்கள். நல்லா இழுத்து டைட்டாக நாட் போட்டுருங்க. அப்போ தான் லூஸ் ஆகாது புடி. இது மேலேயும் இதை மாதிரி நம்ம ஒயர் வச்சு ஜாயின் பண்ணிடணும். அப்போ தான் நேராக நிற்கும் பொடி. இப்படி வச்சு ஜாயின் பண்ணிடணும்.